இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்காக කොටි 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 කියලා අයි එච්චර ඩිප්‍රස් කරන්නේ. මං කොටි නම් අරස් කරන්න මං නැත්තම් වෙඩි තියන්න. ඕගොල්ලෝ මිනිමරලා තියෙනවා. මිනිමරපු ආණ්ඩුව තමයි මේක. இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு? மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் காலை வணக்கம். இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக 64 நாட்கள் கடந்திருக்கிறது. இன்றைய தினம் எனது முறைப்பாடு, எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் 36வது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. இன்றிலிருந்து 64 நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து 36 நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன். 64 நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் 36வது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் 3 கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு 36 நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக 64 நாட்கள். நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 64 நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை போன் பண்ணுவதற்காக 36 நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? 1976 இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். 1976ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு 36 நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட 24 வழக்குகள். ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. 24 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சாஜன் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ என்றார்கள்.
Honorable member, can you stick within the framework of your complaint in this, please?
ஒரு S, நன்றி நன்றி ஐயா. நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையோட சொல்கிறேன். பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில். நான் மட்டுமில்லை, எனது யாழ்ப்பாணத்து மக்கள் 3 எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு. ஆனால் நான் இங்கே பாராளுமன்றம் வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை? ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து 1 மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாராவது இதை பற்றி கதைக்கிறார்களா? இல்லை. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து.
Honorable Archchuna.
ගරු කතානායකතුමා, මට මේක සිංහලෙන් කියන්න කැමැති. බිමල් හොනරබල් මෙම්බර් මට කියලා තියෙනවා මම කරපු වැරද්දක් කියලා. අද වෙනකම් මට නඩුව 24ක් දාලා තියෙනවා. හැබැයි ඒ නඩුව 24 පෞද්ගලික නඩුවක් නෙවෙයි. වංජාවක් අල්ලනවා කියලා හිටපු ආණ්ඩුවේ කියපු විදියටම මම කිව්වේ හොස්පිටල් වල වංජාවක් යනවා කියලා. අද වෙනකම් කීයක් Facebook වල මේ ෂය වෙනවද කියලා බලන්නකෝ. හොස්පිටල් වල මිනිමරනවා. මන්නාර හොස්පිටල් එක මිනිමරුවා. තව එකක් මම නිකන් කියන්නම්. මම සාමාන්‍ය මන්ත්‍රීවරයෙක් කරව පත් වුණේ මේ සැරේ. ඊට කලින් මම ඩොක්ටර් කෙනෙක්. කවදාවත් මං ගැන එක මීඩියා වල කම්ප්ලේන්ට් ආවිල්ලා තියෙනවද? මගේ හැසිරීම ගැන මෙතුමා කතා කරා මං හැසිරීම වැරදි කියලා. ඒක මං නිවැරදි කරන්න මේක කතා කරන්නේ. එක දවසක්වත් මට මගේ වෙනුවට එක නඩුවක්වත් මේ දවසට මේ පොලිටික්ස් එකට එන්න කලින් වැටලා තියෙනවද කියලා පොඩ්ඩක් හොයලා බලන්න. දෙවෙනි එකක් තමයි මම දැන් උතුරේ නියෝගයක් කරනවා. දැන් මම මෙතුමාටත් ලියුමක් ලියලා දුන්නා. මේ as a leader of house මෙයා මට උත්තර දෙන්න ඕනේ අයි මගේ ටයිම් එක වෙන් කරලා නැහැ කියලා. මට මේක සිංහලෙන් කියන්න කැමැති. මාව නිකන් කොටි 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 කියලා අයි එච්චර ඩිප්‍රෙස් කරන්නේ. මං කොටි නම් අරස් කරන්න මං නැත්තම් වෙඩි තියන්න. ඕගොල්ලෝ මිනිමරලා තියෙනවා. මිනිමරපු ආණ්ඩුව තමයි මේක. මිනි 1980 ගාණක් කොච්චර මිනිමරුවද? එහෙනම් මාවත් මිනිමරලා තියෙන්න. මගේ ලක්ෂ ගණනාව මිනිමරලා තියෙනවා මුල්ලිවායිකල් වල. මෙතුමාගේ මේ ප්‍රෙසිඩන්ට් කිව්වා කවුරුත් මැරලා නැහැ කියලා. ඒ විදිහට මගෙත් දාන්න 44,001 let me kill. මට එක පොලිසියක් මම දැන් පුළුවන් නම් ජනාධිපති මහත්මයා යන්න කියන්න වාහනේ එලවගෙන පාරේ මේ ෆුඩ් සිටි එකට මං යනවා බය නැතුව. මට කිසි ආරක්ෂාවක් දීලා තියෙනවද අද වෙනකන්? වාහනේ දීලා තියෙනවද යන්න? මට පාරේ දැන් බලන්න මන්නාරමේ මන්නාරම මගේස්ත්‍රාගේ ඉස්සරහා දෙන්නෙක් මරුවා.
Honorable
දෙයිවල එක්කෙනෙක් මරුවා. මාව මරුවොත් වගකීම කියන්න ඕන මේ ආණ්ඩුව.
Honorable member, this is not pertaining to your matter of privilege you had raised. Honorable Gayantha Karunatilaka, Honorable member, yes. Please keep your submission brief.
මේක වෙලා තියෙන්නේ අපේ රට පක්ෂ විපක්ෂ රණ්ඩු වෙනකොට කිසි දෙයක් අදාළ නැති දෙමළ මිනිස්සු නිකන් මේ ප්‍රශ්නයකට මැත වෙනවා. දැන් අපි විපක්ෂයකට රණ්ඩු වෙන්න යන්නේ නැහැ. ඔයගොල්ලෝ විපක්ෂ පක්ෂ රණ්ඩුවේ පස්සේ තියාගන්න. කරුණා කරලා මම ජැෆ්නා රිප්‍රසන්ට් කරන නිසා ඒ මිනිසුන්ට ඒ මොකරි කතා කරන්න පුළුවන් මගේ වෙනුවටනේ. කොච්චර දේවල් වෙලා තියෙනවද පොලිසියේ මරණයක් පොලිසිය ඇතුලේ.
Yes.
ඒවා කතා කරන්න කරුණා කරලා ඉඩ දෙන්න. මට විපක්ෂ පක්ෂ කිසි දෙයක් ඕනේ නැහැ. මම කතා කරන්නේ අපේ ජනතාව ගැන විතරයි.
Yes, Honorable member, as mentioned, I shall bring your grievance towards the knowledge of the Committee of Ethics and Privileges. We'll go on to the business of the day. Notice of motions, Honorable Leader of the House.